வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் பிரண்டையினுடைய மருத்துவ குணங்கள் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலி ஓரத்துலேயும் நிறைய இடங்கள் வந்து பிரண்டை வந்து கிடச்சி கிடைக்கும். இப்போலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது பார்த்தா கூட ஒரு அலட்சியம் வந்து எல்லாம் பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதனுடைய மருத்துவ குணம் வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல. ஸோ உண்மையிலே வந்து மிக சிறந்த ஒரு வலி நிவாரணி அப்படின்னு சொன்னால் இந்த பிரண்டை தான் நம்ம சொல்லணும். நிறைய பேர் வந்து வலி நிவாரணி மாத்திரைகள்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதற்கு பதிலாக நம்ம இந்த பிரண்டையை வந்து எடுத்துக்கும் போது மிகச்சிறந்த வலி நிவாரணியாக செயல்படும். இப்போ வந்து உடம்புல வலி ஏற்படுறதுக்கு வந்து பல விதமான காரணங்கள் இருக்குது. பொதுவாக பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மெனோபாஸ் சின்ரம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதம் வந்து நின்ன பின்னாடி ஏற்படக்கூடிய இந்த மூட்டு வலிகளால் வந்து ரொம்ப கடுமையான அவஸ்தைக்கு வந்து உள்ளாவாங்க. அந்த மாதிரி அதாவது மெனோபாஸ் மாதவிடாய் நின்ற பிறகு வரக்கூடிய மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை நீக்கிய பின்னாடி ஏற்படக்கூடிய வலிகளாக இருந்தாலும் சரி, கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, குதிகால் வலி, உடம்புல தலைவலி, எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் அனைத்து விதமான வலிகளையும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டு எலும்புகளில் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய அந்த திரவத்தன்மையை மீண்டும் உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல உணவாக இந்த பிரண்டை வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இரத்த மூலம், பௌத்திரம் மூலம், இந்த மாதிரி இரத்த மூலமாக இருந்தாலும் சரி, சீல் மூலமாக இருந்தாலும் சரி, எந்த வகையான மூலமாக இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய தன்மை இந்த பிரண்டைக்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய சூழ்நிலைகளில் நிறைய பேருக்கு வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அந்த மாதிரி ஒரு பரபரப்பான வாழ்க்கை சூழல், நம்முடைய ச முறையற்ற உணவு பழக்கம், நம்முடைய தூக்கம் வந்து சரியாக இல்லாத நிலை, இது மாதிரி பல்வேறு காரணங்களால் வந்து இந்த தூ குடல் புண்களாகட்டும் வயிற்று புண்களாகட்டும் ஏற்படுது. இந்த குடல் புண்களாக இருந்தாலும் சரி, வயிற்று புண்களாக இருந்தாலும் சரி, அதை ஆற்றக்கூடிய வல்லமை இந்த பிரண்டைக்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குடலில் ஏற்படக்கூடிய அசிடிக் கண்டிஷன், குடலில் ஏற்படக்கூடிய நஞ்சுக்கள், இவை எல்லாத்தையுமே வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த பிரண்டை கொண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தசைகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக இந்த பிரண்டை அமைகிறது. இந்த மாதிரி எந்த விதமான பாதிப்புகளாக இருந்தாலும் இந்த பிரண்டை வந்து வாரத்தில் ஒரு இரண்டு நாள் மூன்று நாட்கள் நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது இந்த உடம்பில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகளையும் குறைக்கக்கூடிய சக்தி இந்த பிரண்டை கொண்டு. இது வந்து அவங்களுடைய உடல் வாகுக்கு தகுந்தாற் போல் அமையும். இப்போ உஷ்ண உடம்பு க உடம்புக்காரராக இருந்தாக்க அது வந்து வாரத்தில் ஒரு நாள் பயன்படுத்தினாலே போதும். மற்றபடி வாரத்தில் இரண்டு நாள் மூன்று நாள் கூட உஷ்ண உடம்பு இல்லாத இருக்கிறவங்க வாரத்தில் வந்து ஒரு மூன்று நாள் கூட வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வந்து பயன்படுத்திட்டு வரும்போது நம் உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான வலிகள் இருந்தாலும் சரி, அடிக்கடி ஏற்படக்கூடிய கேஸ்ட்ரிக் தன்மை, வயிறு உப்புசம், வயிற்று வலி, இந்த மாதிரி வயிறு சார்ந்த உபாதைகள் எதுவாக இருந்தாலும் குறைக்கக்கூடிய தன்மை இந்த பிரண்டை கொண்டு. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.